நமக்கு மரியாதையை கொடுத்தால் மரியாதையை

இல்ல பிரச்சனை சொல்லுக்கா இதே ரெண்டு வளர்ச்சாச்சு மச்சே வளர்ச்சிருச்சு அந்த ரெண்டு வச்சாயிடுச்சு நான் ஏன் உங்களையும் நிறைய நாளா வந்து சாலை வரைக்கும் நினைக்கிறேன் எனக்கு நல்லா ஒரே ஆசை டைரக்ட் பரவணும் அதெல்லாம் என்னால் முடியாது என்ன கேட்டாங்க ஏன் நீங்க டைரக்ட் பண்ணலயே நான் டைரக்ட் பண்ணலாம் பாய்ல சேரல பார்த்து ஆச்சரியப்படுறேன் டைரக்ட் பண்ணுவேன் பட் நான் ஏதோ ஒல போயிடுவோம்னு

அப்படி சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும் அரசியலே நமக்கு முதல்ல நினைக்கிறேன் பொய்யை பேசுவதற்கு தான் பயம் ஞாபக சக்தி இருக்க அதிகமா தான் ஞாபகம் இருக்கணும் என்னமோ சொன்னுமே அந்த வேலையே கிடையாது பொய் சொல்றவனுக்கு அவனுக்கு தான் ஞாபக சக்தி வேணும் எனக்கு உண்மை பேச நமக்கு தேவையில்லை

சிலவர்களுக்கு பதில் சொல்ல தேவையில்லை சிந்திக்கிட்டே போயிட்டே இருக்கலாம் அது ஒரு தப்பா எழுதுவாங்க அவங்க நாங்க கேட்டோம் பதிலே சொல்லவில்லை அது எழுதிக்கு போட்டு தப்பு இல்லை ஏன்னா அவங்க ஓடணும் செய்தி நம்ம இவ்வளவு செய்தி வேணும் இப்ப பாருங்க அந்த பேப்பரை பரட்டா நான் ரெண்டு பத்திரிகை தான் வாங்குற பேர் பட் பேப்பரை பரட்டா வெறும் கொலை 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 கொள்ளை கொண்டாட்டி தலைவர் தலை எவ்வளவு நல்ல நல்ல விஷயங்கள் வந்து தெரியுமாங்க

இதெல்லாம் இந்த படத்தை பாருங்க பெருசா எழுதிக்க நீங்க பெருசா எழுதணும்னு சொல்றேன் ஆனா நீங்க எடுத்த உடனே அவர் எழுதிக்காக இருந்தாலும் கதையை வந்து போகிறது எதுக்குது வளவளம் போனாங்கன்னா உலகம் போனா எடுத்தது அவ்வளவுதான் முடிஞ்சா பாரு இது எல்லாம் புரிய சொல்வேன் ராஜன் நல்லா நடிச்சிட்டேன் போக அடுத்தது பார்க்க எதுக்கு சொல்றேன்னா இப்பதான் ஒரே கம்பௌ ஒரே காம்பௌண்ட்ல ஏழு எட்டு தேட்டர் வர ஆரம்பிச்சிருச்சு இருக்கிற தேட்டர் பூராச்சிட்டேன் அதெல்லாம் போயிடுச்சு நல்ல நல்ல தேட்டர்ஸ் எல்லாம் போயிடுச்சு நான் தெரியக்கலாமா கேட்டேன் வெள்ளிங்டன் இருக்கான்னு கேட்டுட்டேன் ஏன்னா ஒரு ஒரு சின்ன கதை இருக்கு அதுதான் கேட்டேன் இல்லைன்னா அதெல்லாம் எப்பயும்

இருபத்தஞ்சாவது நாள் ஐம்பதாவது நாள் நூறாவது நல்லா போய் இப்ப வெற்றிகரமான மூணாவது நாள் மூணாவது நாளிலே வெற்றி தானே அப்படின்னு ஆயிடுச்சு அது ஒரு விதத்துல நல்லதுதான் நமக்கு வந்து பக்கு பக்கு பக்குன்னு இல்லாம மூணாவது நாளை பார்த்துக்கிட்டோம்னா மூடி தான் சக்ஸஸ் ஆயிடுச்சு எல்லாரும் பார்த்துட்டாங்கன்னா தயவு நீங்கள் நம்ம தமிழர்கள் கேட்டு இது வரைக்கும் அவங்க நல்லது செஞ்சதே இல்லை

உங்கள் பாதனை வணங்கி கேட்டு என்னுடைய குடும்பத்தில் நன்றியை கூறி உடைப்ப